நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட்.
இருவர் விளையாடுகிறார்கள். மாநகர பூங்காவின் வடமேற்கு மூலையில் இறகு பந்து விளையாடுகிறார்கள் இருவர். புள்ளிகளின் எண்ணிக்கை கவலையற்று விளையாட்டில் லயித்து எதிர்பக்கம் பந்தை அடித்து அடித்து விளையாடுகிறார் ஒருவர். இன்னும் குறிப்பிட்டு சொல்வதெனில் பந்துகளை தடுத்தாடுவதில் சிறிது அலைக்கழிகிறார். இவருக்கு கிராமத்தில் சொந்தமாக நிலம் இருக்கிறது. அதை செப்பனிட்டு பயிர் செய்து பராமரிக்கும் தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள். ஊருக்கு போகும்போது மறவாமல் நிலத்தின் நலம் பராமரித்து விட்டு வருகிறார். கூடவே சில விதைகளையும் எடுத்து வந்து தன் சிறு தோட்டத்தில் விதைத்து மரமாக்கி பராமரிக்கிறார். அதில் சில பறவைகள் வசித்து வருகின்றன. இன்னொருவர் எதிராளியை திணறடித்து புள்ளிகளை குவிப்பதிலேயே கவனம் செலுத்துகிறார். பந்து தவறும்போது பதற்றத்தில் அவர் முகத்தசை இறுகுகிறது. பந்தை எதிர்ப்பக்கம் அடித்து விரட்டும்போது விதியின் அனுமதிக்கப்பட்ட சில குயுக்திகளை பிரயோகிக்கிறார். இவர் பக்கம் புள்ளிகள் அதிகமாக குவிகின்றன. இவருக்கு பன்னாட்டு நிறுவனம் ஒன்றில் மனிதவள மேம்பாட்டுத் துறையில் மேலாளர் பணி. உதட்டில் உறைய வைக்கப்பட்ட புன்னகையோடும் உள்ளுக்குள் பற்களை கடித்து கொண்டும் மிக லாகவத்தோடும் இன்முகத்தோடும் பணிபுரிகிறார். ஆகாயம் தொடும் குடியிருப்பு ஒன்றில் 14வது மாடியில் குடும்பம் நடத்துகிறார். கருப்பு மேகங்கள் திரளும்போது கண்ணாடியிட்ட ஜன்னல்களை சாத்தி விடுவார். ஆமாம் நண்பர்களே, இப்போது பாருங்கள், இருவரும் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். கவிதையின் தலைப்பு பின்தங்கியவர்களின் உயரம். உச்சியில் இருந்து சறுக்கி வருகிறார்கள் பனிச்சறுக்கு வீரர்கள். சறுக்கு பாதையில் இருக்கும் மேடு பள்ளங்களை படுவேகமாக தாண்டி பாய்கிறார்கள். பனிப்பூத்து நிற்கும் பைன் மரங்களின் கூர்மையாலான உந்து குச்சிகளால் உந்தி உந்தி சறுக்குகிறார்கள். இலக்கு நோக்கி விரையும் அவர்களிடம் எதிர்படும் எது குறித்தும் கிஞ்சித்தும் கவலையில்லை. வழி தப்பி சறுக்கு பாதையில் வந்துவிட்ட அபலை முயலொன்றின் கழுத்தை கிழித்து நழுவுகிறது ஒருவனின் சறுக்கு பாதுகை.
சடாரென ஆழத்தில் இறங்கும் திருப்பம் ஒன்றில் கவனம் பிசகியவனின் முழங்கால் முறிந்து வீழ்கிறான். அவன் தொண்டைக்குழிக்குள் உந்து குச்சை ஊன்றி முன்னேறுகிறான் பின் வருபவன். அபாய திருப்பம் ஒன்றில் சாய்ந்து சுழன்று சறுக்கு பாதையின் அச்சில் சரியாக குதிக்கிறானே, அவனின் மண்டையோட்டு கவசமும் மார்பு கவசமும் முன்னோக்கி நகரும் லட்சியத்தால் மற்றும் ஆனவை. ஓநாய்போல மூச்சிறைத்தபடி தாவும் அவனுக்கு இலக்கு என்பது தூரத்தில் ஓடும் இரை. 8 கஜ தூரத்தில் இருக்கும் போதே ஒரே தாவலில் அதை வேட்டையாடி வருகிறான். இரைக்கு பின்தங்கியவர்கள் பெருமூச்சை சொரிந்தபடி மீண்டும் உயரத்தை பார்க்கிறார்கள். ஆமாம் நண்பர்களே, இரையை பள்ளத்தில் தள்ளிய உயரத்தை பார்க்கிறார்கள். கவிதையின் தலைப்பு வெட்டுக்கிளியை சூப்பர் மேக்ஸ் பிளேடுக்கு பழக்குதல். வெட்டுக்கிளியை சூப்பர் மேக்ஸ் பிளேடுக்கு பழக்குதல். வெட்டுக்கிளிகள் பறந்துழவும் என் நிலம் சூரியனை மறைக்கும் அவற்றின் இறக்கைகள் பனிமொட்டுகளில் பின்னங்கால்களை ஊன்றி நெல் வயல்களில் துள்ளி குதிக்கும் அவற்றின் பருவம். இவை பற்றி சொல்லும்போது அவை சால பரிந்து காட்டிய மழையின் திசையில் பூத்த மலரை நேசித்த வெட்டுக்கிளிகளின் ஞாபகம் ஊட்டுகிறது. வெட்டுக்கிளியின் பாதையில் வீதியுலா வந்தது சாமி. அதன் தாவணியில் பூத்தது வானின் வில். மீசையில் ஒளிர்ந்தது நிலாப்பிறை. வேட்டியில் துள்ளின ஆசையின் ஐரைகள். விடிகாலை கோலத்தின் பரங்கிப்பூவில் குறிப்புணர்ந்து மார்கழியின் அந்தியில் சிவந்து பறந்தது அதன் நேசம். பூவரச நிழலில் கரும்பு தோகையின் சுனையில் தாளடி வைக்கோல் போர் வெப்பத்தில் அலையனுப்பி ஆம்பல்களை தாளாட்டும் குளத்தில் குஞ்சு பறவைகள் தூங்கும் கருவேலம் கூட்டினடியில் இப்படி வெட்டுக்கிளிகள் வெகுவாக தோன்றித்திருந்த என் நிலத்தின் சீதோசனத்துக்கு எதிரே வீச்சறிவால் ரத்தம் கண்டம்போது ஒன்றை ஒன்று கட்டித் தழுவியபடி தாளம்புதரில் உயிரற்று கிடந்தன இரண்டு வெட்டுக்கிளிகள். வெட்டுக்கிளி ஒன்று நாண்டு கொண்டு தொங்கியதையும் மற்றொன்று சூப்பர் மேக்ஸ் பிளேடால் கழுத்தை அறிந்து கொண்டதையும் சாட்சி வைத்து நண்பர்களே, பைத்தியமாகி கிறுகிறுவென சுழல்கிறது இன்னொரு வெட்டுக்கிளியின் நிலம்.